Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமன் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சுக்கிரன் ராகு இணைவால் வரும் ராஜயோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோடனே இது யோக ஜாதகமா அவயோக ஜாதகமா தெரிந்து கொள்வதற்கு சில நிமிஷங்கள் போதும். சில நிமிஷங்களில் கண்டுபிடித்து விடலாம். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு கோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் கேந்திரத்தில் அமர்ந்து அவருக்கு கேந்திராதி தொடர்பு இருந்து விட்டால் அது யோக ஜாதகம். எளிமையாக யோகத்தை விளக்கும் விதிகள் நிறைய கொட்டி கிடக்கிறது. இருந்தாலும் அதில் முத்தான ஒரு விதியை மட்டும் பேசுவோம். லக்னத்துக்கு கோண அதிபதியில் வரக்கூடிய கிரகங்களை கேந்திராதி சம்பந்தப்பட்டு கேந்திர குணத்தில் அமர்ந்து விட்டால் அது ஒரு ராஜயோக ஜாதகம் என்று தெளிவாக சொல்லலாம். அப்படி கிரகங்கள் அமைந்து அந்த கோணாதிபதி திசை இளமையிலிருந்தே வந்துவிட்டால் மிகச்சிறப்பு. குறிப்பாக ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே அந்த திசை தொடங்கிட்டால் தொடர்ந்து வரணும், வந்தால் சிறந்த ஜாதகம். அப்படி ஒரு ஜாதகம் இருக்கிறது, பார்ப்போம். ஸ்க்ரீனில் பாருங்கள். இருபத்தி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஐந்து முப்பது பிஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். லக்கணம் பார்த்தீங்களா துலா லக்கணம், ராசி துலா ராசி, நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், லக்கணம் துலா லக்கணம், ராசி துலா ராசி, லக்கணத்தில் சனி பகவான், லக்கணத்தில் சனி சந்திரன், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் மேசத்தில் புதன், லக்கணத்துக்கு எட்டாம் எட்டில் சூரியன் செவ்வாய், லக்கணத்துக்கு ஒன்பதில் சுக்கிரன் ராகு. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, ரிஷப லக்கணம், லக்கணத்தில் சு சுக்கிரன் சந்திரன், துலாத்தில் வந்து புதன் குரு பகவான் ராகு, விருட்சத்தில் சனி பகவான், மேசத்தில் சூரியன் செவ்வாய். இவர் பிறக்கும்போது குரு திசை பத்து வருஷம் ரெண்டு மாதம் மூணு நாள் இருப்பு. இன்றைய காலகட்டத்தில் புதன் திசையில் குரு புத்தி நடந்துகிட்ருக்கு. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜாதகருக்கு புதன் திசையில் குரு புத்தி இருக்குது. ஜாதகம் பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான ஜாதகம். இளமையில் ஏழ்மையில் இருந்தாலும் இன்று பல கோடிகளுக்கு அதிபதி. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே மிதுன லக்கணத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் அந்த ஜாதகம் செல்வந்தன், கோடீஸ்வரனே சொல்லலாம். ஆனால் வீடு கொடுத்த புதன் கெடக்கூடாது. மிதுனத்தில் சுக்கிரன் ராகு இணைவிருந்தால் அந்த ஜாதகம் கோடீஸ்வர ஜாதகம். வீடு தந்த புதன் பலமாக இருக்க வேண்டும். இவருக்கு பாருங்கள், துலா லக்கணம் ஒன்பதில் வந்து குரு சுக்கிரன் சுக்கிரன் ராகு, வீடு கொடுத்த புதன் வந்து கே ஏழில் கேந்திரத்தில். அப்போ முதல் விதி இப்போ அருமையான இது பாருங்கள், சுக்கிரன் ராகு இணைந்து திரிகோணத்தில் அமர்ந்து, குறிப்பாக மிதுனத்தில் அமர்ந்து வீடு தந்தவர் கெடாமல் இருந்தால் செல்வந்தன். ரெண்டாவது பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி கூடிட்டால் அந்த ஜாதகருக்கு தொழில் ஞானம் உண்டு. அந்த தொழில் ஞானத்தின் மூலம் புகழ் பெறுவதற்கும் செல்வம் பெறுவதற்கும் அமைப்பு தானாக வந்துவிடும். இது அற்புதமான ரெண்டாவது விதி. இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான், லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரன். இருவரும் கூடி லக்கணத்தில் அமர்ந்து பலம் பெற்றதால் இவருக்கு இவர் ஈடுபடும் துறையில் மிகுந்த ஞானம் இருந்து அந்த ஞானத்தை பயன்படுத்தி புகழ் பெற்று அதன் மூலம் பெரும் செல்வந்தாக இருக்கார். மிகச்சிறந்த அந்த துறையில் ஒரு வளர்ச்சி உச்சத்தோட அடைஞ்சிருக்கார். காரணம் இந்த ஐந்து பத்து சேர்க்கை. அது மட்டுமா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் சுயதொழில் செய்யும் யோகம் அவர் வந்துடும். லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி யாராக இருந்தாலும் லக்கணத்தில் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு சுயதொழில் செய்யும் எண்ணம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் வந்துவிடும். அதே நேரத்தில் லக்னாதிபதி கெடாமல் இருக்க வேண்டும். இவருக்கு துலா லக்கணம், லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் லக்கணத்தில் அமர்ந்திருக்கார், லக்கணாதிபதி ஒம்பதில் அமர்ந்திருக்கார். அப்போ இவருக்கு சுயதொழில் செய்யணும் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கார்.
அடுத்து பாருங்கள், எப்பயும் பார்த்தீங்கன்னா பாக்கியாதி சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஏழில் அமர்ந்து லக்கணத்தை பார்த்து விட்டால் அவளுக்கு இளமை திருமணம் ஏற்படும். இளமை திருமணம் ஏற்படும். குறிப்பாக இருபத்தஞ்சி இருபத்தேழு திருமணத்தை கொடுத்துரும். இளமை திருமணம் மட்டுமல்ல, ஒரு குணவதி மனைவியாக வருவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் செல்வாக்கு படிப்படியாக மேலே வந்துடும். இவர் திருமணத்துக்கு அப்புறம், திருமணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. திருமணத்துக்கு பிறகு தொழில் யோகம், மனைவி யோகம், மக்கள் யோகம் மூணு கிடச்சி சிறப்பாக இருக்கார். அது காரணம் பாக்கியாதிபதி ஏழில் அமர்ந்தால், இப்போ அவர் திசை நடந்துகிட்டு இருக்கு, பாக்கிய திசை நடந்துகிட்டு இருக்குது. நடந்தால் அந்த ஜாதகர் வந்து மிகச்சிறந்த யோகத்தை அடைவார் மனைவியாலும் கூட. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரு ஜாதகர் பலமாயிட்டாவே அது விஐபி ஜாதகம். இவருக்கு பாருங்கள், நாலாம் அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் லக்கணத்தில், ஒன்பதாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் ஏழில், கூட நான்கு ஐந்தாம் அதிபதி தொடர்பு. நான்கு ஐந்து ஒன்பது ஒரு ஜாதகம் கூடிட்டாலும் பார்த்துக்கிட்டாலும் லக்கணத்துக்கு மறையாமல் இருந்தால், லக்னாதிபதிக்கு மறையாமல் இருந்தால் அது மிகப்பெரிய சிறப்பான ஜாதகம். இவர் பாருங்கள், லக்கணத்துக்கு நான்கு கூடையவர் சனி பகவான், ஐந்து கூடையவர் சனி பகவான், ஒன்பது கூடையவர் புதன். இந்த மூவரும் தொடர்பு இருக்குது பாருங்கள். இதை விட இந்த மூணு பேர் சேர்ந்து பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் கூடனால இவர் தொழில் மூலம் மிக மிகப்பெரிய புகழ் பெற்று செல்வாக்காக இருக்கார். அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி அற்புதமான விதிகள் நிறைய அமைஞ்சிருந்து திசாபதி வந்துட்டால் அவங்க வந்து படிப்படியாக வாழ்க்கை முன்னுக்கு வந்து பெரிய இடத்தோட வாய்ப்பு உண்டு. ஜாதகருக்கு வந்து இன்றைக்கி மிகச்சிறந்த இடத்துல இருக்கிற காரணமே அவருக்கு அமைஞ்ச திசை தான் காரணம். பாருங்களேன், துலா லக்கணத்துக்கு துலா ராசிக்கு மிகச்சிறந்த யோகாதிபதி சொல்லக்கூடியவர் சனி பகவான் தான். சுக பஞ்சமாதிபதி சனி பகவான். அவர் வந்து ஒரு பிறக்கும்போது குரு திசை ஒரு பத்து வருஷம், அதுக்கப்புறம் சனி திசை பத்தொம்பது வருஷம், அதன் பிறகு மீண்டும் திரிகோணாதிபதி அடுத்த ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் திசை ஆரம்பிச்சிருச்சு. இந்த புதனுக்கு அப்புறம் அடுத்து கேது வரும், அது யோகத்தை கொடுக்கும். அதுக்கு சுக்கரசை அது யோகம்தான். இவர் பார்த்தீங்கன்னா குரு திசை தவிர சனி, புதன், கேது, சுக்கிரன் நாலு திசை அற்புதம் அற்புதமான திசை. இவருடைய கா அதிகால வரலுமே பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தையும் தொழிலில் வளர்ச்சியும் மக்கள் செல்வாக்கையும் பெறக்கூடிய அமைப்பு ஒரு தானாக வந்துடும். ஒரு அந்த கிரக அமைப்பு திசை நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்க, சிறப்பாக விதிகள் சொல்லிட்டுங்க. இதுக்கு பாடல் இருக்கான்னு கேட்டால் அற்புதமான பாடல் இருக்குது. புலிப்பாணி முந்நூறு என்ற நூலில் நூற்றி ஐம்பத்தஞ்சாவது பாட்டு பாருங்க, அருமையான பாட்டுங்கிட்டலாம். கேளப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, கடமான கரும்பாம்பு கேந்திர கோணம், ஆளப்பா அத்தலத்தோன் சுபரை கூட, அப்பனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் சீரப்பா ஜென்மனுக்கு யோகமெத்த சிவசிவா கிளையோகம் திடமாய்ச்செப்பு, கூரப்பா குடிநாதன் சேர்ந்து நிற்க குமரனுக்கு அனுதினம் பலன் கூறின் பாட்டு. அருமையான பாட்டு. இதில் வந்து ராகு பகவான் வந்து கரும்பாம்பின்ற ராகு, ராகுவன் கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ அமர வேண்டும். அப்படி அமர்ந்து சுபரை கூட வேண்டும், அந்த சுபரை கூட வேண்டும். அது மட்டுமா, அந்த வீட்டதிபதி அந்த வீட்டதிபதி கெடாமல் இருக்கணும். அவருக்கு ராகுவோட தொடர்பு இருக்கணும். இப்போ இவருக்கு பாருங்கள், திரிகோணத்தில் ஒன்பதாம் இடத்துல ராகு யாரோட கூடியிருக்காரு? சுபரோட கூடியிருக்கார். சுபர்னா சுக்கிரனோட கூடியிருக்கார். அடுத்தபடியாக அந்த ராகு பகவான் புதனை பார்த்துறாரு. புதன் வந்து ஏழில் அமர்ந்திருக்காரு. அந்த புதனை ராகு வந்து பதினோராம் முறை பார்த்துறாரு. அப்போ ராகுவோடைய பார்வை புதன் கிடைச்சிருக்கு. சுக்கிரன் ராகுவோடு சம்மந்தப்பட. அடுத்து பாருங்க, குடிநாதன் சேர்ந்திருக்க. குடிநாதன் லக்னாதிபதி. இந்த லக்கணத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த ராகுவோடு சம்மந்தப்பட்டு விட்டால் ஜாதருக்கு அருமையான யோகம்னு பாட்டு, அதாவது கிளர் யோகம்னு பாட்டு. இந்த யோகத்தால் கேட்டிங்கன்னா ஆளடிமை, தொழிற்கருவி, பொருளாதாரம் முன்னேற்றத்தை கொடுத்து இன்றைக்கி ஒரு செல்வாக்காக இருக்கார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு நடக்கும்போது அந்த ராகுவோடு சுக்கிரன் சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த திசை நடைமுறைக்கு வந்துட்டால் அந்த திசை மிகப்பெரிய யோகத்தை தரும். ஆனால் அந்த சுக்கிரன் ராகு வந்து மறையாமல் இருக்க வேண்டும். லக்கணத்துக்கோ ராசிக்கோ மறையாமல் இருந்தால் முழு பலன். பாடல் விதிப்படி கோணத்திலோ திரிகோணத்தில் அமர்ந்து வீடு கொடுத்தவர் கெடாமல் இருந்து அந்த வீடு கொடுத்தவருக்கு ராகு தொடர்பு இருந்து லக்கணாதி தொடர்பு இருந்து விட்டால் அந்த திசை நடைபெறும் காலத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவார். அவரின் சாரமடை செல்லும்போது சிறப்பாக இருக்கும். இவருக்கு வந்து இப்போ கணக்கு திசை வந்து பார்த்திங்கன்னா புதன் திசை ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்போ ராகுவான் என்ற வீட்டதிபதி திசை நடந்தாலும் யோகத்தை தரும். ராகுவோடு கூடிய திசை நடந்தாலும் யோகத்தை தரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு திசை நடக்கும் போதோ சம்மந்தப்பட்ட திசை பற்றி நடக்கும்போது மிக கவனித்து கவனித்து பல சொல்லணும். இவருக்கு ராகு திசை வந்து இல்லை, ராகுவோடு கூடிய திசை வந்தாலும் பலன் உண்டு, ராகு நின்ற வீட்டை திசை வந்தாலும் பலன் உண்டு. இவருக்கு இந்த புதன் மிகச்சிறந்த யோகத்தை தந்ததுக்கு காரணமே ராகு நின்று வீட்டறிவின் திசை. அப்போ ராகு என்ன யோகத்தை தர வேண்டுமோ அந்த யோகத்தை புதன் தருவார். அதே மாதிரி புதன் வீட்டில் ராகு இருந்தால் புதன் என்ன தருவாரோ அதே பலனை ராகு தருவார். அப்போ ராகு நின்று வீட்டு அதிபதி திசை நடந்தாலும் ராகு பலமாக இருந்து விட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை அஞ்சான் அணிவிப்பான். இவருக்கு இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை மிதுனத்தில் அமர்ந்து வீரத்தில் பலமேற்றதால் இந்த திசை புத்தி இவருக்கு மிகச்சிறந்த யோகத்தை தந்தது. இவருக்கு அனைத்தும் கிடைத்து சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அடியேன் கூறுவது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.